பற்றி பேசுவோமா? தொடர்ந்து பாருங்கள் நம்ம சேனலை. இன்றைக்கி ஒரு டாப்பிக்கை பற்றி பேசுகிறேன். என்ன டாப்பிக்னா, youtube சேனலை எப்படி இதாயிருச்சுன்னு சொல்கிறேன், கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன், ஃபுல் டீட்டெயிலும் சொல்கிறேன். எல்லா பேரும் கவனமாக கேளுங்க. நீங்களும் இந்த தப்பை பண்ணாதீங்க. என் youtube channel எப்படி டிஸ்குவாலிஃபைடு ஆயிடுச்சுன்னு நான் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. மறுபடியும் மறுபடியும் என்னைய மாதிரி வீடியோ போடுறவங்க இந்த மாதிரி தப்பை பண்ணாதீங்க. யூடியூப்பில் வந்து 5 செகண்ட் போடாதீங்க. ஃபஸ்ட்டு தப்பு வந்து 5 செகண்ட் வீடியோ போடாதீங்க. யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறவங்க 5 செகண்ட் வீடியோ போடாதீங்க. அடுத்து வந்து அஃபீஷியல் மியூசிக் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். மியூசிக் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அஃபீஷியல் மியூசிக் மட்டும் ஆட் பண்ணுங்கள். அடுத்து வந்து உங்களுடைய இப்போ நீங்கள் அந்த மாதிரி எழுதி போடுறீங்கன்னா உங்களை எழுதி போட்டால் மட்டும் போதாது, உங்களுடைய ஓன் ஒர்க் இருக்கணும். அதாவது நீங்கள் என்ன ஒர்க் உங்களோட இது நீங்கள் எழுதி போட்டால் அவங்களுக்கு தெரியுமா? கைட்டோடு எழுதி விட போடலாம். நீங்கள் எழுதி இந்த மாதிரி என்னைய மாதிரி அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக டிஸ்குவாலிஃபைடு ஆகதான் செய்யும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் அப்படியே எழுதி போட்டாலும் வாய்ஸ் ஓவர் கொடுங்க, வாய்ஸ் ஓவர் கொடுங்க. என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோ அதிகமான வியூஸ் போயிருக்கு. திடீர்னு என் சேனல் வந்து இதாயிருச்சு. ஏன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி ரீசன் தான் சொன்னாங்க. 5 செகண்டு ஃபஸ்ட்டு வந்து. அடுத்து வந்து நான் ஒரே கலரை வச்சுட்டேன். கலர் வந்து அந்த மாதிரி எழுதி போடும்போது ஒரே கலராக நான் வச்சுட்டேன். மெரூன் கலராக இல்லைன்னா பிங்க் கலர் அந்த மாதிரி வைக்கவும் அந்த ஒரு ரீசன். நான் ரீசன் கேட்டதுக்கு ஏன் கேன்சல் ஆச்சுன்னு யூடியூப்பில் பேசுனதுக்கு இந்த மாதிரி ரீசன்லாம் சொன்னாங்க. அதனால தான் கேன்சல் ஆயிடுச்சுன்னாங்க. ஆனால் என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோவில் அதிகமான வியூஸ் இன்னும் போயிட்டுருக்கு. இப்போ யூடியூப் வந்து அந்த வீஸுக்கு வந்து எடுத்துக்கிறாதான், இனிமேல் போடுற வீடியோவுக்கு மட்டும் தான் எடுத்துக்கிறோமா. கேட்டதுக்கு இப்படி சொல்லிட்டாங்க. இனிமேல் நீங்களாம் அந்த தப்பை பண்ணாதீங்க. உங்களுடைய ஓன் ஒர்க் எது இருக்கோ யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் அந்த தப்பை பண்ணாதீங்க. நான் தப்பு பண்ண மாதிரி நான் அவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன், ஆனால் ஒன்றுமே ஃபுல்லாக வேஸ்ட்டாக போச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஓன் கண்டென்ட் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்காதது தான் என்னுடைய தப்பு. மற்றபடி என்னுடைய ஓன் கண்டென்ட் தான். அதாவது அம்மாங்க வந்து சின்ன சின்ன வயசில் சொல்லி கொடுத்துருப்பாங்களா, அதை எனக்கு தெரிஞ்சதை நான் போட்டேன் வீடியோவில். ஆனால் இப்போ எதுவுமே அது யூஸ் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அதோட ஷார்ட்ஸ் இன்னும் போயிட்டு தான் இருக்குது வீஸு. கரெக்டாக நான் $100 அச்சீவ் பண்ணும்போது கேன்சல்னு வந்துடுச்சு மானிட்டேஷன். மறுபடியும் ஏர்ன் பண்ணும்போது கேன்சல் வந்துடுச்சு. மறுபடியும் யூடியூப்கிட்ட பேசுனதுக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க, தப்பு, எழுதி போடக்கூடாது, உங்களோட ஓன் ஒர்க்கு. நான் தான் எழுதி போட்டு எல்லாமே இது பண்ணது, என்னோடய எடிட்டிங் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நான் ஓன் வாய்ஸ் கொடுக்காது. 5 செகண்ட் போடாதீங்க. அடுத்து மியூசிக் ஆட் பண்ணால் அஃபீஷியல் மியூசிக் ஆட் பண்ணுங்கள்.
யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறவங்க கவனமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னென்ன ரூல்ஸுன்னு சொல்லிட்டு அப்பப்போ யூடியூப் சேனலில் அப்டேட் கொடுத்துட்டே இருக்காங்க. அதையும் ஒவ்வொரு நிமிஷம் பாருங்கள். மற்ற வீடியோ பார்க்குற மாதிரி அந்த சேனல் யூடியூப் வீடியோ போடுறவங்களையும் அப்பப்போ அந்த சேனலை பார்த்துட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு என்னென்னு தெரியும். 4000 வாட்ச் அவர் ஒரு வருஷத்துக்குள்ளே டார்கெட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அவ்வளோ வீடியோ போட்டது ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடுச்சு. இன்னும் போடுற வீடியோக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அவ்வளோ இப்போ என்னுடைய வீடியோ விரும்புகிறது இவ்வளோ சப்ஸ்கிரைப் வந்தது நான் மொதல் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோ தான். ஆனால் மக்களுக்கு பிடிக்க வந்தால் லைக் பண்ண பீப்புள் இல்லை, மக்களுக்கு பிடிக்க வந்தால் என் வீடியோ லைக் பண்ணியிருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது யூடியூப் எடுத்துக்கிற மாட்டேக்கு. நீங்கள் வந்து ஓன் வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிற மாட்டேக்கு. அடுத்து இன்னொரு மிஸ்டேக் வந்து 5 செகண்ட் போட்டது. அடுத்து இன்னொரு மிஸ்டேக் வந்து நான் வந்து கிச்சன் டிப்ஸ் ரொம்ப நிறையா போட்டிருப்பேன். அதில் மறுபடி மறுபடி கிச்சன் டிப்ஸ்னு அந்த ஹெட்லைன் வந்து ஒரே டைட்டிலில் கொடுக்கக்கூடாது. ஓயாமல் ஒரு வீடியோவில் இப்போ ஹெட்லைன்னா ஓயாமல் அந்த ஹெட்லைனே கொடுக்கக்கூடாது. நான் அந்த மாதிரி வேறு தப்பு பண்ணிட்டு நிறையா தப்பு பண்ணிவிட்டு அதனால் கேன்சல் பண்ணிட்டாங்க. அது வந்து நீ கேன்சல் பண்ணும்போது முதல் யூடியூப் சொல்லியிருக்கணும், சொல்லலை, எடுத்துக்கிறல. அப்போல்லாம் கேன்சல் பண்ணாமல் கரெக்டாக $100 வந்து அச்சீவ் பண்ணும்போது கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ மொதல் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு எல்லாத்துக்கும் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோ போடணும், ஷார்ட்ஸு போடணும், கண்டினியூஸாக லாங் வீடியோவும் போடணும். லாங் வீடியோவுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக ஷார்ட்ஸுக்கு வந்து இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்குலாம் அவ்வளோ வீஸ் போக மாட்டேங்குது. அப்படியே போனாலும் நம்மளால் 3 மாதத்தில் 100 லட்சம் டார்கெட் பண்ண முடியாது. அதெல்லாம் கண்டினியூஸ் அதையும் போடணும் இதையும் போடணும். கண்டினியூஸாக லாங் வீடியோ போட்டிங்கன்னா 4000 வாட்ச் அவர் ஒரு வருஷத்தில் வந்துடலாம். நீங்கள் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் 4000 மானிட்டேஷனாக அப்ளை பண்ணப்பட்டி $100 ஏர்ன் பண்ணணும். அந்த ஏர்ன் பண்ணால் தான் அதுக்கப்புறம் நம்மளுக்கு மணி கிடைக்கும். அது ஒரு அச்சீவ்மெண்ட். யூடியூப் ஸ்டார்ட் பண்ணவங்க சும்மாலாம் கிடையாது. என்னுடைய சேனல் வந்து பழைய வீடியோ தான் இப்போ வீஸ் போயிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து புதுசாக போடுற வீடியோக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் என்னென்ன எடிட்டிங் பண்ணணும், என்னென்ன எப்படி வீடியோ போடணும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் எல்லாமே மக்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் எடிட் பண்ணி நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த போட்டேன். ஆனால் மக்கள் அது யூடியூப் வந்து எடுத்துக்கிறல. அந்த ஒரு ரீசன் தான். நீங்கள் ஓன் வாய்ஸ் கொடுக்கலன்னு கேட்டாங்க. ரீசன் வந்து நீங்கள் என்னதான் எடிட் பண்ணி எழுதி போட்டாலும் ஓன் வாய்ஸ் கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் கேன்சல் பண்ணோம். அடுத்து 5 செகண்ட் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த 2 ரீசன் மெயின் ரீசன் சொன்னாங்க. அடுத்து 20 21 டேஸ் கொடுத்தாங்க. 21 டேஸ் கொடுக்கும்போது எனக்கு வந்து அப்பயும் தெரியல. திருப்பி ரீ அப்ளைக்கு மானிட்டேஷன் இது பண்ணுறதுக்கு கொடுத்தாங்க. எனக்கு அப்பயும் எனக்கு வந்து அதோட டீட்டெயில் தெரியல. நான் அப்பயும் பண்ணலை. என்னுடைய ரெண்டு மிஸ்டேக்குனால, அதாவது எதையுமே இதுலேருந்து என்ன தெரியுமா, ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்து பார்த்து தான் கவனத்தோடு பண்ணணும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும். இப்போ ஒரு வேலை செய்கிறீங்கன்னா, பெரிய வேலை, ஒரு ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அதை வாங்கவா என்னன்னு 100 தடவைக்கு 10 தடவை யோசிக்கிற தப்பே கிடையாது. நீங்கள் ஃப்ரைடே எல்லா பேரும் சாமி கும்பிட்டுட்டு இருப்பீங்க. இந்த டைம் பார்த்து நான் லைவ் வந்திருக்கேன். சரி, பார்க்குறவங்க அப்பப்போ சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நான் எந்த டயத்தில் லைவ் வர்றேன்னு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். முழுசாக வீடியோ பார்க்குறவங்களும் சொல்லுங்கள், இந்த டயத்தில் லைவ் வந்து பீப்புள் வருவாங்கன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த இதே வருது ஓகே ஃப்ரெண்ட்ஸ்னு. சரி, ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். தொடர்ந்து நாளைக்கு ஒரு டாபிக் பற்றி பேசுவோம். நீங்கள் என்ன டாப்பிக்கை பற்றி பேசலாம்னு கொஞ்சம் சொல்லுங்கள். என்னோடய யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. யூடியூப்பில் யூடியூப் வீடியோ பற்றி போடுறாங்க, எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், இது பண்ணுறதுன்னு. அப்பப்போ அப்டேட் கொடுக்கறதே அப்பப்போ பாருங்கள். மறுபடியும் இப்போ நான் பண்ண மிஸ்டேக்கே நீங்களும் பண்ணாதீங்க. இது வந்து எனக்கு வந்து பணம் சம்பாதிக்கலாம் கிடையாது. என் மைண்டு ஒரு சேஞ்சுக்காண்டி தான் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வேறு எதுவுமே கிடையாது. Okay, bye.